Hi friends, welcome to Seetha channel. இன்றைக்கி வந்து மார்னிங்லேருந்து, இன்றைக்கி சாட்டர்டே, அவனுக்கு ஆஃப் டே இருந்தது ஸ்கூல் சர்வீஸ்க்கு. ஸோ மார்னிங் டிஃபன்லேருந்து ஈவினிங் அவனை டியூஷன் கொண்டு விட்டுட்டு வர வரைக்கும் என்னென்ன நடந்துச்சு அதை தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். மார்னிங் வந்து ரொம்ப நாள் ஆச்சு ரவா உப்புமா பண்ணி, மாவு தீர்ந்து போச்சு. இன்றைக்கி தான் காலையில் நைட்டு தான் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதனால மாவு இல்லாததுனால சிம்பிளாக ரவா உப்புமா தேங்காய் சட்னி பண்ணியாச்சு. பச்சை மிளகாய் இல்லாததுனால சிகப்பு மிளகா வச்சு தேங்காய் சட்னி. அவனுக்கு கைக்கு எடுத்துகிட்டு போக வேண்டாம், வெறும் வாட்டர் பாட்டில் மட்டும் ஃபில் பண்ணால் போதும். அவனுக்கு பிளேட்டிங் பண்ணிவிட்டு வாட்டர் பாட்டில்லாம் தேய்ச்சி அலம்பி வச்சுட்டு தண்ணி பிடிச்சி அவனுக்கு ரெடி பண்ணி அவனை கிளப்பி விட்டுட்டேன். எங்களுக்கு ஹாட் பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. ஸோ that அவருக்கு ஸ்கூல் கொண்டு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிற மாதிரி. கொஞ்சம் கூடவே கலரிட்டேன். என் பெரிய பையன் என் கூட இருக்கிற எனக்கு நினப்பு, ஸோ கூடவே கலரிட்டேன். கொஞ்சம் மீந்து தான் போச்சு மத்தியானத்துக்கு. நான் லெவன் ஓ கிளாக் ரேஞ்சில் நான் அது சாப்பிட்டேன். இப்போலாம் என்னன்னு தெரில, லெவன் ஓ கிளாக்கு ஏதாவது குடிக்கணும் சாப்பிடணும் அப்படி தோணுது. அது ஒரு நாள் பழக்கம் பண்ணால் மறுநாளும் அந்த மாதிரி ஆகுமா என்னன்னு தெரில. அப்புறம் நான் வந்து இப்போல்லாம் கல்லுப்பு போடுறதுனால கல்லுப்பு போட்டு கரைச்சா அது ஈவனாக கரைய மாட்டேங்குது. அதனால அரைக்கும் போதே கல்லுப்பு போட்டுறது. ஸோ அது நல்லா அந்த கல்லில் பட்டு நல்லா உடஞ்சி நல்லா மிக்ஸ் ஆகிடுது. அரைச்சி கரைச்சி வச்சுட்டு இன்றைக்கி என்னவோ நிறைய துணி சேர்ந்துருச்சு. ரெண்டு மூணு பேட்ச் இருக்கும் போல இருக்குது. எதனால் அப்படி சேர்ந்துச்சுன்னா, நான் வாங்கி கொண்டு வச்சுருக்கேன் பாருங்கள். என் ஹஸ்பண்ட் தான் இந்த இடம் வாங்கிட்டு வந்தார். ஏன்னா எனக்கு அந்த கடையில் வந்து ரொம்ப வாசனை வருது, நெடி வருது, தும்மிக்கிட்டே இருக்கேன், எனக்கே ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளாக இல்லை அங்கே நிற்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி அவரை தான் இந்த இடம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அவர் வாங்கிட்டு வந்திருந்தார். அது வாங்குறதுக்கு ஒன் டே டிலே ஆயிடுச்சு. ஸோ நாங்கள் இந்த டென் ருபீஸ் பேக்கெட் தான் போட்டு வாஷ் பண்ணிகிட்டு இருந்தோம். கொஞ்சம் புளிக்கணும்னு நினைக்கிறேன். பாதி அளவுக்கு ரொம்ப வந்திருந்தது. இன்னும் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிடலாம். ஒரு டோஸ் போட்டு முடிச்சாச்சு. எனக்கு ரெண்டு பேக்கெட் போட்டால் ஜாஸ்தி இருக்கிற மாதிரி இருக்குது, ஒரு பேக்கெட் போட்டால் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால கம்மியாக குட்டி குட்டி துணிங்க மட்டும் போட்டு ஒரு பேக்கெட் போட்டு ஒரே ஒரு டோஸ் மட்டும் துவச்சி காய போட்டேன் நேற்றுக்கு. ஸோ அதனால அந்த பெரிய பெரிய சாரீஸு வேஷ்டி அதெல்லாம் தங்கி போச்சு. எங்கள் ஸ்ட்ரீட்டில் வந்து வேறு ஒரு ப்ரொடக்ஷன் வந்திருக்காங்க. ஃபுல்லாக ஒரு டூ த்ரீ டேஸாக ஷூட்டிங் போயிட்டுருக்கு. ஏதோ பெரிய பேனர் தான் நினைக்கிறேன். ஹெவி க்ரௌடு, கேரவன்லாம் ரெண்டு மூணு கேரவன் வந்திருந்தது. ஃபுல்லாக அந்த ஃபுட்டு ப்ரொடக்ஷன் எல்லாமே அப்படியே போயிட்டு இருந்தது. அந்த வாசலில் தண்ணி தெளிச்சது என்னென்னா, அங்கே சாப்பிட்றவங்க நம்ம வீட்டு வாசலில் வச்சு ஏதோ சாப்பிட்ருக்காங்க போல இருக்கு. அது சிந்திட்டு போயிட்டாங்க. கொஞ்சம் ஈ மொச்சிட்டு இருந்தது. அதனால தண்ணி வச்சு உடனே வாஷ் பண்ணிட்டாக்கா ஈ உள்ளுக்குள்ளே வராதுன்னு சொல்லிட்டு என் பையனை விட்டு தண்ணி ஊற்ற சொல்லியிருந்தேன். நான் அதுக்குள்ளே வண்டியெலாம் எடுத்து வெளியில் வச்சு அவனுக்கு ஸ்கூல் கிளம்புறதுக்கு ரெடி ஆயாச்சு, டியூஷன் கிளம்புறதுக்கு ரெடி ஆயாச்சு.
பாருங்கள், ரோடு போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னால ரோடு போட்டாங்க. இந்த ரோடு ரொம்ப மோசமாக இருக்கும். இப்போ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நாளைக்கு சண்டே, குப்பை வண்டி வராது. ஸோ அதனால இன்றைக்கே அந்த வெஜிடபிள்ஸ் அந்த குப்பையெல்லாம் போட்டுடலாம், ஏன்னா நாளைக்குனாக்க கொஞ்சம் அது பெரிஷாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி கொண்டு போட்டாச்சு. நேற்றுக்கு தலைவலின்னு சொல்லியிருந்தேன்ல, ஆக்சுவலி அது நல்லா கோல்டுனால தான் தலைவலி வந்திருக்கு போல இருக்கு. என்னோட பையனுக்கும் இன்னைக்கு கோல்டு. எனக்கு நேற்றுக்கு டேப்லெட் போட்டது கொஞ்சம் நைட்டு கேட்டுச்சு, இன்னைக்கு மார்னிங்கும் லேசாக இருந்தது, பட் பேரபிள். இவனுக்கு இன்னைக்கு சுத்தமாக பேசும்போதே தொண்டை அவ்வளோ கரக்கரன்ட்டு இருந்தது. அவனுக்கு சூப் குடிக்கணும்னு ஆசை, அதனால சரி சூப் குடிக்கலாம் அப்படின்ட்டு அவனுக்கு மட்டும் குடிக்க போயிட்டு அப்புறம் எங்களுக்கெல்லாமும் ஸ்நாக்ஸ் வாங்கிக்கிட்டேன். இங்கே ரொம்ப சீப்பாக இருக்கும், சாப்பிட்டாலும் ஒன்றும் பண்ணாது. நாங்கள் வாங்கி சாப்பிட்ருக்கோம். ஒரு ஐட்டம் வந்து எது எடுத்தாலும் ஃபைவ் ருபீஸ் தான். குட்டி சைஸில் தான் இருக்கும், பட் டேஸ்டியாக இருக்கும். அந்த சூப்பு நான் காட்டுறேன் பாருங்கள் பிளேட்டிங்கு. பஜ்ஜி, சாஃப்ட் வடை, அதாவது மெது வடை, மசால் வடை, மிளகா பஜ்ஜி, போண்டா எல்லாமே ரெண்டு ரெண்டு வாங்கிக்கிட்டேன். எனக்கு ஒன்று அவருக்கு ஒன்று. சாரி, சூப்பு சேர்க்காம எல்லாம் சேர்த்து ஃபார்ட்டி ஃபோர் ஆச்சு. ரொம்ப சீப்பு. இது நம்ம வீட்டில் போட்டால் கூட இந்த காஸ்ட்டில் நம்மளால் போட்டு சாப்பிட முடியாது, ரொம்ப ஸ்ட்ரெயின் ஆகும். முன்னாடி பொருளெல்லாம் வாங்கிட்டு வர்றது, பாத்திரம் தேய்க்கிறது, நின்றுட்டு பண்ணுறது, எப்படி பார்த்தாலும் நம்மளுக்கு இது ப்ராஃபிட்டு. எதுவும் பண்ணலை, ஆஃப் நோ எதுவும் பண்ணலை. மாவு பொங்கிடுச்சு. நைட்டு சிம்பிளாக இட்லி ஊற்றி இன்றைக்கி டே இப்படி தான் போச்சு. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது உங்களுக்கு என்கிட்ட சொல்ல விருப்பம் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். பாய்.